ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம அடுத்ததுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே எக்கச்சக்கமாக இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவாக இப்போ பார்க்குறீங்க. எல்லாமே நம்ம km textile புதுசாக வந்திருக்கு. ஸோ பிள்ளைங்களுக்கான அனைத்துமே, ஸோ கிட்ஸு குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, அப்புறம் வயசானவங்க ஏஜ் பர்சன் எல்லாத்துக்குமே. ஸோ நம்ம km textile புதுசாக வந்து ஐட்டங்கள் வந்து இறங்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. அதே மட்டும் இல்லாமல் நம்ம km textile எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavanக்கு அப்படி எதிர்போற சந்துக்குள்ள தாங்க நம்ம கடை இருக்கு. அந்த கடை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்திருப்பீங்க. அப்படி சப்போஸ் வர முடியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படியே வாங்க, ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஆமாம், ஸோ இப்போ அந்த அக்கா கொண்டு வராங்க பாருங்க எல்லா சரக்குமே.
சரி, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்?
ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரி பார்க்குறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், கிட்ஸுக்கு இருக்கு. இந்த பாருங்க, இங்கே குர்த்திஸ் இருக்கு பாருங்க, குர்த்திஸ், டாப்ஸு. ஸோ எல்லாமே நம்ம வீடியோ பண்ணுவோம். இது எல்லாமே வீடியோ, அடுத்தடுத்த வீடியோ.
தனித்தனி வீடியோ வரும்.
ஆமாம், தனித்தனி வீடியோ வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபேன்சி சாரி பார்க்க போகிறோம்.
இப்போ ஃபேன்சி ஆரம்பிப்போமா? வாங்க எடுப்போம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது தான் fancy saree, comeback saree இது. ஸோ இது வந்து கம்பி ஜரியோட வந்துடும். ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்டோனு மாடலே சூப்பராக இருக்கும். நம்ம சொல்கிறது இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும் நம்ம சாரி எல்லாமே. ஸோ கேட்லாக் தான் மாடலு. கலர்ஸ் பாருங்க எப்படி சூப்பராக இருக்கும். ஸோ இப்போதான் வந்திருக்கு. பாக்ஸ் பார்த்தா 6 கலர் வரும். 6மே நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். சப்போஸ் எனக்கு 6 வேணா ஒன்றுன்னா ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ 6 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னால் என்ன பெஸ்ட்டாக அப்ளை பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு நம்ம km textile இல். ஸோ செட்டு செட்டாக மொத்த மொத்தமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் textile இல். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே புது வரவான கலெக்ஷன்ஸ் தான்.
ஒன்று ஓன் பண்ணுங்களேன், ஒன்று எப்படி இருக்குன்னு.
இந்த காமிச்சிடலாம் அப்படி.
இது வித் ப்ளவுஸ் அது வந்துருமா?
ஆமாம், வித் ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு. சாரி பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
செம்மையா இருக்கு. அங்கே போயிடுவோமா?
இல்லை இல்லை, காமிங்க காமிங்க. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோடய வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோனோடய வந்துடும்.
செம்மையா இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும்.
இது வந்து முந்தியா இல்லை உடலே இப்படிதான் இருக்கும்?
உடல் ஃபுல்லாமே இப்படி தான் வரும். முந்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
இன்னும் பெருசா இருக்கும் முந்தி.
ஆமாம், இது பாருங்க, இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு.
இதுதான் முந்தி, இதுதான் வரும்.
அது முந்தி, ப்ளவுஸ், இது ரன்னிங் ப்ளவுஸ்.
இது பிளவுஸு.
ஸோ இப்போ நீங்கள் ஃபேன்சி சாரி பார்த்தீங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஸோ அப்படியே லைவ் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க அப்படியே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க எல்லாமே இது வந்து இறங்கி இருக்கு பாருங்க. எல்லாம் ஃபேன்சி சாரி தான். ஸோ கேட்லாக் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. இந்த சாம்ராட் என்எக்ஸ்ன்னு சொல்லி வந்திருக்கு. இது ஃபுல்லாமே கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு சூப்பராக. ஸோ கோச்சுக்காங்க, எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ண காமிக்க முடியாது, நான் அப்படி இருக்கு நிலமை.
ஸோ வந்து நீங்கள் நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம். நம்மளோட ஸ்டாஃப்ஸ் எல்லாமே உங்களுக்கு சலிக்காம மோசடிக்காம காமிப்பாங்க உங்களுக்கு. என்ன இங்கே பாருங்க, ஃபேன்சி சாரி என்னதான் ஸ்டோனில் போட்டு செதுக்குனாலும் சில்வர் மாதிரி வருமா அப்படின்ற மாதிரி இது ஃபுல்லாக சில்வர் ஸ்டோனு, சில்வர் சாரி சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து டிமாண்டான சாரி. இது அவ்வளோ சூப்பராக போய்க்கிருக்கு மக்கள்.
பின்னி மாதிரி இருக்கு.
ஆமாம், பின்னி சில்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ மக்கள் வந்து அவ்வளோ சூப்பராக எடுத்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி போயிருக்காங்க. அந்த இருக்கு பாருங்க, இதான் மாடல் சாம்பிள் இதான் இது. ஸோ இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்மாக வந்து யூனிஃபார்ம் சாரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ தீபாவளி வந்து ஃபெஸ்டிவல், அக்கா தங்கச்சி எல்லாருமே நாங்கள் ஒன்றா போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஃபேமிலி எல்லாமே ஒன்றா போனால் அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில்.
இந்த ரேட் எவ்வளோ இருக்கும்?
ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 660, 660 ரூபா, 720 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே சரியில முடிஞ்சிடும், கிராண்டாக சூப்பராக இருக்கும். ஸோ சைடில் கொஞ்சம் வச்சே வந்துருது பாருங்க. ஸோ கலர்ஸ் வேணால் நீங்கள் கலர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு யூனிஃபார்மாக எனக்கு இதில் 10 சேலை வேணால் நீங்கள் இதில் 10 சேலை இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரியாது, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இருக்கும். இந்தாங்க, அதிலே க்ரீனு, பிங்க்ல இது வந்து ராணி பிங்க்கு. ஸோ எல்லா பிங்க் எல்லா இதுவுமே இருக்குது சாரி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃபேன்சி சாரி தாங்க. ஸ்டோன் ஒர்க்கு, சாதா ஒர்க்கு, அப்புறமேட்டுக்கு ஸ்டோன் இல்லாமல், ஸோ எல்லாமே இருக்குது நம்ம ஃபேன்சி சாரியில். ஸோ நம்ம km textile எங்கே இருக்குன்னா நம்ம madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையாள பொண்ணு அப்படி எதிர்ப்பு சந்திப்பாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து புதுசாக எந்த கடையில் போய் என்ன எடுக்கணும்னு தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யோசிக்கவே வேணாம். நம்ம km டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. மேலே பார்க்குறீங்களா, எல்லாமே ஃபேன்சி சாரி தாங்க. புதுசாக எல்லாமே வந்திருக்கு. பட்டு, சாஃப்ட் சில்க் எல்லாமே வந்திருக்கு. ஸோ வீடியோ வந்து என்னால் எல்லாமே காமிக்க முடியல, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நம்ம நிறையா பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.